ம் போட்டோம்.
முன்னாடி போட்டா
ம் போட்டோம்.
எப்படி போறேன்னா
ம்
இந்த ஆர்சிலேயே அமைஞ்சிருப்பாங்க நம்மள.
ம்
பந்தயத்திற்கு முன்னரும் பந்தயத்திற்கு பின்னாலும் எந்த விதமான இருசக்கர வாகனங்களில் யாரும் வர வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்படி மீறும் பட்சத்தில் வாகனங்கள் தங்களுடைய வாகனங்கள் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் வருத்தப்படக்கூடாது.
போட்டோம் ப்ரோ, போட்டோம்
போடு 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 போடு. முத்துக்களா எப்போ வந்தாலும் போடு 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 போடு.
போட்டோம் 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 போட்டோம்
டாபர் வருங்க, டாபர் வருங்க. முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக, இரண்டாவதாக முத்துக்களா எப்போது ஒன்றால் பக்கவாடு.
போட்டும் ப்ரோ, போட்டோம்.
முதலாவதாக முதலாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் முதலாவதாக. போறப்ப ஓட்டாளி மாத்திருக்கே சொல்றதில்ல. எந்த வண்டி ஏறி உட்காந்து போக வேண்டியா? இங்க இருக்கிற மண்டை பிடிச்சிருக்கிற வேண்டிய மாப்பிள்ளை.
ஆ போட்டோம், அப்படியே போட்டோம்
முதலாவது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக காளியரா சந்திரகிரி, சந்திரகிரி நம்ம செல்வா. முதலாவதாக சந்திரகிரி காளியராஜ், காளியராஜ் முதலாவதாக.
போட்டோம் போட்டோம்.
இரண்டாவதாக முத்துக்களா எப்போது வென்றான் இரண்டாவதாக. மூன்றாவதாக தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் பெருமா சூரப்பனா. சூரப்ப பேர் தான் சொல்லணும் மாப்பிள்ள. நீங்க யாரு பேர் ஏறுன்னு தெரியாதுடா, யாரு பேர்ல ஓட்டுறேன்னு எனக்கு தெரியாது. வீடியோ வண்டியா கொண்டு வாப்பா. ஏ குமார் தம்பி முதலட்டியாரா புறச்சாபுரம் தானே, புறச்சாபுரம் தானே.
ரெண்டாவது தானா ஈஸ்வரன் கச்சேரி தலைவர் ரெண்டாவது சீட்டு பரமசிவன் சக்கமானவர் தானப்பா? ஆமாவா இல்லையா? பரமசிவன் சக்கமானபுரம் மணிகட்டி மாடசாமி துறை துரைசாமிபுரம் இரண்டாவதாக. மூன்றாவது முத்துக்களா எப்போது பண்றான் எம்பி நளினி கச்சேரி தலைவாபுரம் நான்காவதாக.
ஆமாம்,
முதலாவதாக கலியராஜ் கலியராஜ் சந்திரகிரி சந்திரகிரி கலியராஜ் சந்திரகிரி முதலாவதாக.
போட்டு போட்டு கொஞ்சம் தள்ளி போட்டோம். ம், அவரு வேற விடுறாரு.
மணிகட்டி மாடசாமி துணை துரைசாமிபுரம் ஓட்டி வருகின்ற சார் போதும். அதனால செல்வனா வருஷம் சூரப்பனா ராமச்சந்திரன் ராஜா கச்சேரி தலைவர் காசியா. நாலு பரிசுக்கு நாலு கோடி கால்களும் முதலாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக கலியராஜ் சந்திரகிரி சந்திரகிரி கலியரா. ஓ ஓ மனுஷனப்பா நீ தான் கொடுக்கணும். ஓடி போய் வீட்டுல எடுத்துக்குவா. முதலாவதாக கலியராஜ் சந்திரகிரி முதலாவதாக. இரண்டாவதாக போட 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 போடுப்பா போடு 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 போடு. இரண்டாவதாக மணிகட்டி மாடசாமி துணை பரமசிவன் தெக்கமால் பெரு துரைசாமிபுரம் இரண்டாவதாக.
போட்டும் போட்டும். ஏய் மைக் வண்டி போட்டுமியா.
மூன்றாவதாக காசித்துறை கச்சேரி தலைவர் ராமச்சந்திரன் ராஜா கச்சேரி தலைவர் காசியா.
ஆ வேண்டாம் ப்ரோ.
மூணு நாளுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வீடியோ வண்டி வண்டி வீடியோ வண்டி ஒன்னே காலம் ஒண்ணு ஒரு ஒண்ணு ஒரு நிமிஷம் தான்.
ஆ விடுங்க.
இன்னொன்னு இது இருக்கு. ஒண்ணு வேணும் எடுத்தானா பஞ்சாயத்து வண்டியா காணும்ல.
போட்டும் ப்ரோ, போட்டும்
யாரு தப்பிக்கிங்க அவன் சொல்லணுப்பா குமரட்டே ஆகணும். முதல் பரிசு பெறுவதற்கு ஐயாயிரம் செல்வனா நண்பர்கள சூரத்தனா கொண்டாடா மணிக்கட்டி மாடங்காது கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சேர்த்துட்டு வந்துச்சு. அடுத்து கூட்டிட்டு வரும். முதலாளி போய் திரும்புங்க, திருப்பி பார்த்துக்கோங்க. கடுமையான பதினெட்டு தேடி ரோடெல்லாம் மாடு, ஏதோ மாடு வரும். ஆனா பதினெட்டு தேடி குறையாம ஆறு இதுக்கு கீழ முடிமன் சந்தன மாரியம்மன் காளியம்மன் கோயில் போட விழா
போட்டும் போட்டும். அப்படி இழுத்தே போட்டு நான் ஜூம் பண்ணிக்கிறேன்.
போடும், கொடி வந்துடும். போட்டு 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 நல்லா பார்த்துருங்க. ரைட். ம் ஆமாம் போட்டோம்.
முன்னாடி போட்டா திரும்பிடுமா? திரும்பிடுமா? இப்படி மாடு செட்ல நிறைய வருதுல்ல.
ஆமாம், ஆப்போசிட் மாடு வரும் பார்த்து.
வண்டி வருடா. பச்சைக்கொல்லி செல்வகுமார்.
இருங்க இருங்க. இந்த இந்த செட்டு இந்த செட்டு போனோன்னு போயிடும். இருங்க இருங்க, இப்போ விலகாதீங்க, இருங்க. ஆப்போசிட்டில் மாடு வருது. நம்மால இருங்க இருங்க ப்ரோ. இந்த ஓரம் இந்த ஓரம் வைங்க, கீழே பக்கம் வைங்க. அப்படி வைங்க. போட்டு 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 ஸ்லோ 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 போட்டு ப்ரோ. பிடிச்சிடலாண்ணா பிடிச்சிடலாண்ணா, வேணாம், மாற்றி மாற்றி ஓடுங்க.
சென்ட்ரு வைண்ணா, சென்ட்ரு வைண்ணா, அப்படி வைண்ணா. இதோ மொத மாடா.
முத மட்டும் போவா.
ஆ போட்டும்.
பரமசிவன் தங்கமால்புரம் இரண்டாவதாக.
கொண்டு போட்டுங்க, கொண்டு போட்டும். முதல் கொடி எடுத்து மொதல் மாடு, மொதல் ரெண்டு மாடு தனியா
முதலாவதாக இது மணிகட்டி மாடுதான். மணிகட்டி மாடசாமி துணை கலியராஜ் சந்திரகிரி சந்திரகிரி முதலாவதாக.
போட்டும் போட்டும் ப்ரோ, போட்டும்
இரண்டாவது மணிகட்டி மாடசாமி துணை ஸ்ரீ துரைசாமிபுரம் பரமசிவன் தங்கமால்புரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா. சூரப்பனா சொல்லுமா, சூரப்பனா சொல்லுமா, சூரப்பனா சொல்லுமா.
போடும், கொஞ்சம் போடணும், போட்டும் போட்டும்.
கலியராஜ் சந்திரகிரியா தங்கமால்புரம் துரைசாமிபுரமா.
சென்ட்ரு வைங்க. அப்படியே அப்படியே போட்டோம்
வீடியோ வண்டி வந்துட்டோம், வீடியோ வண்டி வந்துட்டோம். ஒன்னு ரெண்டுக்கு கடுமையான போதான். முதலில் போட்டி எடுத்த முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கலியராஜ் சந்திரகிரி மணிகட்டி மாடசாமி துணை கலியராஜ் சந்திரகிரி சந்திரகிரி முதலாவதாக.
போட்டும்.
விளக்குல நிக்கவா?
இரண்டாவதாக
ப்ரோ இங்கே என்ன ஸ்லோ பண்ணுங்க. ரெண்டு மாட்டையும் விட்டுரும்.
இரண்டாவதாக மணிகட்டி மாடசாமி துணை ஸ்ரீ துரைசாமிபுரம் பரமசிவன் சத்தமால்புரம்.
ஸ்லோ பண்ணுங்க.
போடும் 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 போடும். வெளியே போங்க, ரெண்டு பேரும் வெளியே போங்க. டி கை சூரப்பனா அரியார செல்வமா, சூரப்பனா செல்வமா.
சைடு சைடு வைங்க ப்ரோ.
மூன்றாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மூன்றாவதாக நவீன் திவான் எட்டிப்பட்டி தம்பி நாயக்கம்பட்டி மூன்றாவது.
மூணு ஒன்று சேர்ந்துச்சு, வரிசை கட்டிட்டாங்க. சைடு வைங்க
அதனப்பா ஏய் எட்டிப்பட்டி வர போடும். போட்டி வருகின்ற சாரதி ரமேஷ், ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் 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 எட்டிப்பட்டி நவீன்.
ப்ரோ. இந்த இந்த ஓரம் வைங்க, ஓரம். ஆ அப்படி வைங்க. Slow slow slow
நான்காவது கச்சேரி தலைவர் தேவனுக்கு நான்காவது எம்பி நளினி காட்சித்துறை கச்சேரி தலைவர் நான்காவதாக ஓட்ட ஓட்டு சட்டமானவர்.
போட்டும், கொஞ்சம் போட்டும்.
தனலட்சுமி சக்கமால்புரம் முக்கிய நினைவாக அதானே போட்டா. மூன்றாவதாக மூன்றாவதாக என்டிபட்டி தேடி அடையா ஓடிக்கிறோம் செல்லச்சாமி ரெண்டு பேரும் அடைக்கா ஓடிக்கிறதையா.
போட்டும் போட்டும்.
போட்டு போட்டு போட்டு. மூன்றாவது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட.
இருங்க இருங்க போவோம்.
மூன்றாவது தேனி மாவட்டத்துக்கு போய் போட்ட போட்ட என்டிபட்டி சிவான் நவீன். மூன்றாவது என்டிபட்டி சிவான் நவீன். நான்கு நான்காவது தனலட்சுமி தனலட்சுமி சக்கமால்புரம் என்டிபட்டி திவான் நவீன் என்டிபட்டி தம்பி நாயக்கப்பட்டி மூன்றாவதாக.
ஆ போட்டும் போட்டும் போட்டும்.
என்டிபட்டி தம்பி நாயக்கப்பட்டி மூன்றாவதாக.
மொதல் ரெண்டு மாடு தனியா,
என்டிபட்டி நவீனா செல்லசாமியா?
மைக் வண்டிக்கு முன்னாடி ரெண்டு மொதல் ரெண்டு மாடு தனி.
என்டிபட்டி நவீனா செல்லசாமியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக மகாலட்சுமி. மூன்றாவதாக தனலட்சுமி சக்கமால் புறமா என்டிபட்டி நவீன் திவான் தம்பி நாயக்கம்பட்டியா? சரி, முதல் பரிசை தட்டு சென்றது கலியராஜ் சந்திரகிரி. இரண்டாவது பரிசை தட்டு சென்ற மணிகட்டி மாரதாமினை துரைசாமி புறம் தனலட்சுமி சக்கமால்புரம். மூன்றாவதாக தனலட்சுமி மூக்கையத்தேவர் நினைவாக தனலட்சுமி சக்கமால்புரம். தனலட்சுமி சக்கமால்புரம் மூன்றாவதாக. நான்காவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட என்டிபட்டி சிவா என்டிபட்டி நவீன் சிவான் தம்பி நாயக்கப்பட்டி.
வேண்டாம் வேண்டாம், ஏன் அப்படியே போவோம். அதை அவுத்துட்டாங்க.
நான்காவதாக என்டிபட்டி நவீன் சிவான் தம்பி நாயக்கப்பட்டி. தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதல்ல ரெண்டு போனது தூத்துக்குடி மாவட்டம். கலியமூர்த்தி கலியமூர்த்தி கலியராஜ் சந்திரகிரி. இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம் மணிகட்டி மாரதாமியை துரைசாமிபுரம். மூன்றாவதாக தனலட்சுமி.
ம் ஓரம் கொடுங்க, ஓரம் கொடுங்க. ரைட்.
மூணாவது திருநெல்வேலியா தனலட்சுமி சக்கமால்புரம் மூன்றாவதாக. நான்காவதாக நவீன் திவான் என்டிப்பட்டி தம்பி நாயக்கப்பட்டி நான்காவதாக. கமிட்டிக்காரர் நாலாவது.
இந்த சேனல் பேர் என்னது? இந்த சேனல் பேர் என்னது?